இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஜாதி பாகுபாடு இங்க இல்ல. சேற்றில் விழும் அம்மன் பக்தர்கள். இந்த ஒரு நாள் மட்டும் ஆதிவாசிகளாக மாறும் கிராமத்தினர். திகைக்க வைக்கும் வினோத பழக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னையூரில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் உலக புகழ்பெற்ற கோவிலாக திகழ்ந்து வருகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் பங்குனி திருவிழாவின் உச்சபட்ச நிகழ்வான நாடு செலுத்துதல் எனும் நிகழ்வு மிகவும் பிரபலமானது. இவ்விழாவின் தொடக்கமான பூச்சொரிதல் விழா கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையடுத்து தீமிதித்தல், பால்குடம் எடுத்தல், காவடி தூக்குதல் என ஒவ்வொரு நாளும் விழா களை கட்டும். அப்போது அம்மன் வீதியுலா ஊர்வலத்திற்கு முன்பு ஆண்கள் பெண்கள் என ஆயிரக்கணக்கானோர் கூடி தீப்பந்தங்கள் தூக்கிச் செல்வது வழக்கம். அதே சமயம் பெண்களின் கும்மி ஆட்டத்தோடும் வீதி உலா நடைபெறும். ஒவ்வொரு நிகழ்வுடன் கலை நிகழ்ச்சிகளும் நடக்கும். இந்த திருவிழாவில் பொங்கல் நாள் என்ற ஒரு நாள் உண்டு. அதில் சுமார் 100 கிராம மக்கள் தங்கள் வீடுகளில் பொங்கல் வைத்து படையலிட்டு உறவினர்களை எல்லாம் அழைத்து விருந்து படைப்பார்கள். திருவிழாவின் கடைசி நாளில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அம்மனை வணங்கி நாடு செலுத்துதல் எனும் நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வு காண்போரை பிரமிக்க வைக்கும். இந்த திருவிழாவின் இறுதியாக நாடு செலுத்துதல் மற்றும் பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இதில் பொன்னமராவதி நாடு, செவலூர் நாடு, ஆலவயல் நாடு, செம்பூதி நாடு ஆகிய நாடுகளைச் சேர்ந்த கிராம மக்கள் ஈட்டி, கம்பு உள்ளிட்ட பொருட்களுடன் கலந்து கொண்டுள்ளனர். அப்போது பக்தர்கள் உடலில் சேறு சகதிகளை பூசிக்கொண்டும் அம்மனுக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர். நாடு செலுத்தும் முதல் நாளில் ஒரு கண்மாயில் தண்ணீர் விட்டு நன்றாக சேற்றை குழப்பி வைத்து விடுவார்கள். நேர்த்தி கடன் உள்ள பக்தர்கள், சிறுவர்கள் நன்றாக குழப்பிய சேற்றில் குளித்து உடல் முழுவதும் சேற்றை பூசிக்கொள்வார்கள். பின்னர் தலையில் பறவைகளின் இறகுகள், உடலில் பஞ்சு உள்ளிட்டவைகளை ஒட்டி கொண்டு கைகளில் வேல் கம்புகளுடன் சிலம்பமாடியபடி நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். இவர்களுக்கு முன்னால் ஆலவயல் நாட்டார் பதாகையுடன் செல்வார்கள். அதன் பின்னர் அனைவரும் சிலம்பத்துடன் செல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அலங்கரிக்கப்பட்ட முகூர்த்த கால்கள், வேல் கம்புகளையும் கையோடு கொண்டு செல்வார்கள். இந்த நிகழ்வை காண புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மட்டுமின்றி தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பிற மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து சென்றுள்ளனர். அப்போது பொன்னமராவதி காவல்துறையினர் சார்பில் நிகழ்ச்சியில் குளறுபடிகள் நடக்காமல் இருக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
பக்தர்களின் வசதிகளை பூர்த்தி செய்யும் வகையில் பொன்னமராவதி அரசு போக்குவரத்து கழக கிளை சார்பில் திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இந்த திருவிழா தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களிடம் கேட்டபோது, திருவிழாக்கள் நம் முன்னோர்களால் பாரம்பரியமாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவில் எந்த ஜாதி பாகுபாடும் பார்ப்பதில்லை. அனைத்து ஜாதியினரும் கலந்து கொள்வதுடன் தங்கள் உறவினர்களையும் அழைத்து செல்வார்கள். நேர்த்திக்கடன் செலுத்த சேற்றை அள்ளி பூசிக்கொண்டு செல்வார்கள். அப்போது அவர்களை பார்க்கும்போது பழங்குடிகளாகவே தெரியும். இதுபோன்று சேற்றில் குளிப்பதால் உடலில் உள்ள தோல் நோய்கள் பறந்து போகும். அதனால்தான் நம் முன்னோர்கள் கோடையில் வரும் தோல் நோய்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள சேற்று குளியலோடு திருவிழாவை நடத்தி வருவதாக கூறுகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.